வணக்கம். தேசம் சிறப்பு செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாலன்.
என்னை தண்டியுங்கள், அப்பாவி மக்களை விட்டு விடுங்கள், நடிகர் விஜயின் உருக்கமான வேண்டுகோள். கரூர் சம்பவம் தொடர்பில் உருக்கமான வேண்டுகோள் விடுத்த நடிகர் விஜய், முதலமைச்சர் அவர்களே, என்னை என்ன வேண்டுமானாலும் செய்யுங்கள், அப்பாவி மக்களையும் தோழர்களையும் விட்டுவிடுங்கள் என்று கூறினார்.
சிஎம் சார், உங்களுக்கு ஏதாவது இந்த பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணம் ஏதாவது இருந்துச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க, அவங்க மேலே கை வைக்காதீங்க. நான் ஒன்று வீட்டில் இருப்பேன், இல்லைன்னா ஆஃபீஸில் இருப்பேன். என்ன என்ன வேணாலும் செய்யுங்க.
என் வாழ்க்கையில் இது போன்ற சூழ்நிலையை நான் சந்தித்ததில்லை. என் மனசு முழுக்க வலி, வலி மட்டும்தான் உள்ளது என்று கரூர் சம்பவம் குறித்து வீடியோ ஒன்றை வெளியிட்ட தவெக தலைவர் விஜய் அவ்வாறு கூறினார்.
என் லைஃப்பில் இந்த மாதிரி ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு சுச்சுவேஷனை நான் ஃபேஸ் பண்ணதே கிடையாது. மனசு முழுக்க வலி, வலி மட்டும்தான். இந்த சுற்றுப்பயணத்தில் என்னென்ன மக்கள் பார்க்க வராங்க, அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான், அவங்க என் மேலே வச்சிருக்கிற அன்பும் பாசமும்.
தமிழக வெற்றிக் கழக மாநாடு ஏற்கனவே 5 மாவட்டங்களில் நடைபெற்று பிரச்சாரம் செய்தும் அங்கிலும் நடக்காமல் அசம்பாவிதம் நடக்காமல் கரூரில் மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது, மக்களுக்கு தெரியும் என்றார் விஜய். கரூர் மக்கள் நடந்த உண்மைகளை சொல்லும் போது கடவுளே வந்து சொல்வது போல் இருந்தது. சீக்கிரமே எல்லா உண்மைகளும் வெளியே வரும், அப்போ எல்லாம் தெரியும். முதலமைச்சர் அவர்களே, உங்களுக்கு கோபம் இருந்தாலோ பழிவாங்கும் எண்ணம் இருந்தாலோ என் மீது கை வையுங்கள். நான் வீட்டில் அல்லது அலுவலகத்தில் தான் இருப்பேன். ஆனால் அப்பாவி மக்கள் தோழர்கள் மீது கை வைக்காதீர்கள் என்று விஜய் உருக்கமான வேண்டுகோள் விடுத்தார்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM TV Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாலன். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.
தேசம் ஊடகத்தில் குறைந்த விலையில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தீபாவளி நெருங்கிவிட்டது. நீங்கள் உங்கள் வணிகத்தை பொருட்களை குறைந்த விலையில் காணொலி விளம்பரம் செய்ய உடனடியாக தேசம் ஊடகத்தை தொடர்பு கொள்ளலாம்.
உங்கள் பொருட்கள் தொடர்பான காணொளி விளம்பரம் தேசம் ஊடகத்தின் YouTube, TikTok, Facebook, Instagram, WhatsApp ஆகியவற்றில் 2 வாரங்கள் வரை ஒளியேறும்.
மேலும் குறைந்த விலையில் போட்டோ அல்லது காணொலி தீபாவளி வாழ்த்து விளம்பரங்கள் செய்யலாம். உடனடியாக தேசம் ஊடகத்தை நாடுங்கள். 0367301587. மக்களோட தேசம், தேசத்தோட மக்கள்.
ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் MIED வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சினையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுகள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.